படத்துல Cringe இல்லைங்க, கிரிஞ்சில தான் படமே இருக்கு. எஸ், இந்த akhanda 2 படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பார்ட் 1 உடைய கண்டினியூ தான் பார்ட் 2 வந்து கண்டினியூ பண்றாங்க. ஸோ பார்ட் 1ல ஒரு வில்லனை கொண்டுட்டு அந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பாலையா கிட்ட ஒரு சாமியார் வந்து சொல்றாரு, உனக்கு வந்து அடுத்த போர் வரப்போகுது, அந்த போர்ல நீ கண்டிப்பா ஜெயிக்கணும், அதுக்கு நீ தயாராகிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது என்ன போர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அயல் நாடு, அவங்க வந்து பாகிஸ்தானை தான் குறிப்பிடுறாங்க, ஆனா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல. ஸோ அதனால அது ஒரு அயல் நாடு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. அதுக்கு இந்த இந்திய மக்கள் நம்புற அந்த சாமியை வந்து நம்ம அழிக்கணும், அந்த நம்பிக்கையை வந்து நம்ம அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ அதுக்காக ஒரு வேலையுமே அவங்க பார்த்து விடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்குள்ள வர பாலையா அந்த பிரச்சனையை எப்படி முடிச்சாரு அப்படிங்கிறதான் இந்த akhanda 2 படத்துடைய கதை. ஸோ ஃபர்ஸ்ட் படத்தை நினைச்சிக்கிற கேரக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பாலையா அவர் பண்றது எல்லாமே கிரிஞ்சா தான் இருக்கும். இருந்தாலும் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ அங்க ஆந்திரால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விரும்பி பார்ப்பாங்க. அண்ட் அந்த வகையில பார்க்கும்போது பாலையோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அவரை தாண்டி படத்துடைய வில்லன் ஆகட்டும், பாலையாக்கு டாட்டர் ஒரு பொண்ணு வருவாங்க, அவங்களா இருக்கட்டும், சம்யுக்தா மேனன் அவங்க பார்த்தோன்னா கொஞ்சம் சின்னதா வருவாங்க, அவங்களோட கேரக்டருமே சூப்பராக தான் இருந்துச்சு, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ ஓவரால் படத்தை நினைச்சுக்கிற எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த படத்துல Cringe இல்லைங்க, கிரிஞ்சில தான் படமே இருக்கு. எல்லா சீனுமே Cringe தான் சொல்லியாகணும். அதாவது நம்ம பாலையாவோடைய கடைசி 2-3 படங்கள் பார்த்தா நல்ல படங்களா தான் அமைஞ்சிருந்துச்சு. இந்த வீரசிம்மாரெட்டி, பகவந்த் கேசரி, டாக்கு மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நல்ல நல்ல படங்கள் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. மெயினா அதுல Cringe எதுவுமே இருக்காது, Cringe இருக்கும், ஆனா இந்த மாதிரி ஓவர் கிரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்க மாட்டாரு. பரவாயில்லையே பாலையா திருந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி பாலையோட படத்தை ரோஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களா பார்த்தா வருத்தமே பட்டுட்டு இருந்தாங்க, என்னப்பா பாலையா எப்படி திருந்துட்டாரு, இதுக்கப்புறம் அவரோட படத்தை ரோஸ்ட் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் செமையான ட்ரீட்டா இருக்கிற மாதிரி தான் இந்த akhanda 2 படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான கிரிஞ்செல்லாம் அந்த படத்துல பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்ப படத்துல இருக்கிற பிளஸ் மைனஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் படத்துல பிளஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பெருசா படத்துல எந்த பிளஸ்மே கிடையாது. ஸோ படத்துல மியூசிக் ஒர்க் தமன் தான் பார்த்தோன்னா மியூசிக் பண்ணிருக்காரு. அவரோட மியூசிக்லாம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு தரமான மியூசிக் ஒர்க் அந்த படத்துக்கு வந்து கொடுத்திருக்காரு. அண்ட் அதே மாதிரி படத்தோட ஸ்கிரீன் பிளே பெருசா வந்து பார்த்தோன்னா எந்த இடத்துலயுமே ஸ்கிரீன் பிளேல போர்ல அடிக்காதுங்க. அண்ட் அதே மாதிரி எந்த இடத்துலயுமே ஃபுல்லா எங்கேஜிங்கா கொண்டு போறாங்களா நல்லா கொண்டு போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. ஒரு சில இடத்துல லேக் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. ஆனா ஓவராலா பார்க்கும்போது படத்தோட ஸ்கிரீன் பிளே பார்த்தோன்னா டீசென்டா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு சின்ன பார்த்தோன்னா என்டிஆர் ஏஐ மூலியமா கேமியோ பண்ண வச்சிருந்திருப்பாங்க. அந்த சினிமா பார்த்தோன்னா சூப்பரா இருந்துச்சு. ஸோ அவ்வளவுதான் இந்த akhanda 2 படத்துல பிளஸ் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இப்ப படத்துல மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மைனஸ் படத்துல இருந்து செட் ஒர்க்குங்க. ஸோ படத்துல ஏகப்பட்ட செட் ஒர்க்லாம் பண்ணிருக்காங்க. ஆனா அதெல்லாம் புவர் ஒர்க் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப புவரா தான் இருந்துச்சு. ஆர்ட் ஒர்க்கே பார்த்தோன்னா சுத்தமா சரியாவே இல்ல. இதை செட்டு தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே அப்பட்டமா தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புவரான ஆர்ட் ஒர்க் தான் பண்ணிருக்காங்க. அண்ட் அதுவே பார்த்தா ஒரு படம் பார்க்குற ஃபீலிங்கே கொடுக்கல. ஸோ ஆர்ட் ஒர்க் எந்த அளவுக்கு மோசமா இருக்கோ அந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ் ஒர்க்குமே பார்த்தோன்னா மோசமா தான் இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப மொக்கையான விஎஃப்எக்ஸ் ஒர்க்குங்க. ஸோ இந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்காக தான் படம் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே இருந்துச்சு. சரி, இவ்வளோ டிலே ஆகுதே நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தா இதுவுமே பூரா தாங்க வந்திருக்கு. அண்ட் படத்துடைய அடுத்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா படத்துல நிலையான வில்லனே கிடையாது. இந்த மாதிரி படத்துக்குலாம் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வில்லன் இருந்தா தான் கரெக்டா இருக்கும். படத்துல வில்லனா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆதி இருக்காரு, கொஞ்ச நேரம் இன்னொரு கேரக்டர் வருது, அதுக்கப்புறம் இன்னொரு கேரக்டர் வருது. ஸோ இந்த மாதிரி படத்துல யார் வில்லன் அப்படிங்கிறது தெரியல. அதுலயே கடைசியா ஒரு வில்லன் பார்த்தா திருந்திடுறாரு. அந்த அளவுக்கு இந்த வில்லன் ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வீக்கா தான் இருந்துச்சு. அண்ட் அதேமே படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் அடுத்த மைனஸ் வந்து படத்துல இருந்த கிரிஞ்சு சீன்ஸ் தான். ஸோ balayya படம்னாலே Cringe இருக்கும். இந்த படத்துல ஓவர்லோட் Cringe அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. மெயினா இந்த படத்துல இருந்த ஃபைட் சீக்வன்ஸுங்க. இந்த படத்துல ஃபைட் சீக்வன்ஸ்ல லாஜிக்கும் கிடையாது, பிசிக்ஸும் கிடையாது, ஒன் அண்ட் ஓன்லி Cringe மட்டும்தான். அந்த அளவுக்கு படத்தோட ஃபைட் சீக்வன்ஸ்ல பயங்கரமா இருக்குங்க. ஸோ ஓவரால் அந்த akhanda 2 எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இந்த தெலுங்கு படம் மசாலா படம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விரும்பி பார்ப்பீங்க. அப்புறம் இந்த அகண்டா 1 அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலே இந்த பார்ட் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச படம் தான். கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்குலாம் பார்த்தா படம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நிறைய பேர் ரோஸ்ட் தான் பண்ண போறாங்க. ஸோ படத்துல ரோஸ்ட் பண்றதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருக்குங்க. ஸோ இந்த akhanda 2 படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 2.6 out of 5. நீங்க இந்த akhanda 2 படம் பார்த்துட்டீங்களா? அப்படி பார்த்துட்டீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட ரேட்டிங் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் ஏதாவது இன்ட்ரெஸ்டான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.